வணக்கம் நண்பர்களே, இது தமிழ் நண்பன் Shortcut சேனல். இப்போ நான் பார்க்க போகிறது அங்கன்வாடி மற்றும் சத்துணவு துறையிலேருந்து ஜாப் நோட்டிஃபிகேஷன் அப்படின்றது இரண்டு இதுலேயுமே கொடுத்துருக்காங்க. ஸோ இதற்கான தகவல்கள் அப்படின்றத பார்த்துருவோம். அதற்கு முன்னாடி உங்களுக்கு வந்து சத்துணவுத்துறை மற்றும் அங்கன்வாடி துறை ரெண்டுத்துலேயுமே ஸ்டடி மெட்டீரியல் தேவை அப்படின்னா 9500961475 அப்படின்ற காண்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நீங்கள் அமௌண்ட் பே பண்ணிவிட்டு மெட்டீரியல்ஸ் அப்படின்றத பை பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ முழுக்க முழுக்க பார்த்தீங்க அப்படின்னா இதில் இருக்கக்கூடிய சிலபஸை கவர் பண்ணி அதை பேஸ் பண்ணி தான் நம்ம மெட்டீரியல் அப்படின்றத ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ இதை மட்டும் படிச்சிங்கனாலே போதும், நீங்கள் வந்து இன்டர்வியூவில் ஒரு நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணுறதுக்கு. ஏன்னா இப்போ உங்களுக்கு வந்து தேர்வோ மற்ற நடைமுறைகள் அப்படின்றது எதுவும் கிடையாது, வெறும் இன்டர்வியூ மட்டும்தான். இன்டர்வியூக்கு தேவையான முக்கியமான தகவல்கள், முக்கியமான கரண்ட் அஃபேர்ஸ், அது ரிலேட்டடாக இருக்கக்கூடிய அந்த டிபார்ட்மெண்ட் சம்மந்தமாக இருக்கக்கூடிய தகவல்கள் எல்லாத்தையுமே நம்ம கொடுத்துருவோம். ஸோ இதை மட்டும் பார்த்துட்டு போனாலே உங்களுக்கு ஓரளவுக்கு 100க்கு 100% போதுமான ஒன்றா இருக்கும். ஏன்னா இன்டர்வியூங்கிறப்போ ஒரு 5 to 10 minutes, அந்த 10 மினிட்ஸ் நம்ம பேசுகிற அளவுக்கு நம்ம தெரிஞ்சுக்கிட்டு போனால் போதும். அது வந்து ஓரளவுக்கு நம்ம மெட்டீரியல்ஸ் அப்படின்றத அது மட்டும் படித்தாலே போதும். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா அங்கன்வாடி மற்றும் சத்துணவு இரண்டும் வேறு வேறு அப்படின்றதே நிறைய பேருக்கு தெரியல. ஏன்னா ஒரு சில நண்பர்கள் கால் பண்ணிவிட்டு, சார் ரெண்டுமே ஒன்று தானே, அங்கன்வாடி பணியாளர் அப்படிங்கிறது ஒன்று தானே, சத்துணவு பணியாளர் அப்படிங்கிறதுமே ஒன்று தானே அப்படின்ற மாதிரி கேட்குறீங்க. ஸோ அது ரெண்டும் ஒன்று அப்படின்றது கிடையாது, வேறு வேறு டிபார்ட்மெண்ட். டோட்டலாக வந்து அங்கன்வாடி அப்படின்னா முதல்ல உங்களுக்கு வந்துட்டு அந்த ப்ரீ ஸ்கூல் எஜுகேஷன் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, நமக்கு வந்து பால்வாடி அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் வந்து டீச்சர் ஒர்க்காக இருந்தாலும் சரி, அதில் வந்துட்டு உதவியாளர் ஒர்க்காக இருந்தாலும் சரி, இது ரெண்டுத்துக்குமே வந்து நோட்டிஃபிகேஷன் அப்படின்றத அதில் வந்து கொடுத்துருக்காங்க. அது தனி. சத்துணவு அப்படிங்கிறது ஸ்கூலில் மதிய உணவு திட்டம் இருக்குல்ல, ஸோ அந்த மதிய உணவு சமைக்கிறதுக்கு இப்போ காலையில் ஒரு 10 11 மணிக்கு வருவாங்க, சமைச்சு முடிச்சுட்டு 1 மணிக்கு 2 மணிக்கு கிளம்பிடுவாங்க. அந்த ஒர்க்கு தான் வந்து சத்துணவு. இதுக்கு முன்னாடி சொன்னது வந்து அங்கன்வாடி. ஸோ ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது, ரெண்டுமே வேறு வேறு நோட்டிஃபிகேஷன். நீங்கள் இதுக்கு ஒன்றுக்கு அப்ளை பண்ணிவிட்டா நம்ம எல்லாத்துக்குமே போயிடலாமா அப்படின்னா கிடையாது, எல்லாத்துக்கும் போக முடியாது. ஸோ அங்கன்வாடியில் 3 டைப்பாக ஒர்க் இருக்குது. அங்கன்வாடி பணியாளர், மினி அங்கன்வாடி பணியாளர், அங்கன்வாடி உதவியாளர். ஸோ இது 3 டைப்பான ஒர்க் அப்படின்றது இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சத்துணவு துறையில் சமையல் உதவியாளர் மட்டும்தான் ஒரே ஒரு போஸ்டிங். ஸோ இதில் வந்து இப்போ அங்கன்வாடியில் 3 போஸ்டிங் அப்படிங்கிறப்போ அங்கன்வாடியில் 3 டைப் ஆஃப் போஸ்டிங் அப்படின்னு சொன்னோமா, ஃபஸ்ட்டு வந்து அங்கன்வாடி உதவியாளருக்கும் அங்கன்வாடி பணியாளருக்கும் மினி அங்கன்வாடி பணியாளருக்கும் +2 அப்படின்றது படிச்சிருக்கணும், ரெண்டுத்துக்கும் +2 படிச்சிருக்கணும். அங்கன்வாடி உதவியாளருக்கு வந்து 10th standard அப்படின்றது படிச்சிருக்கணும். இங்கே சத்துணவு துறையில் 10th standard pass பண்ணியிருக்கணும் அல்லது ஃபெயில் ஆகியிருந்திருக்கணும், எதுவாக இருந்தாலும் ஓகே தான் இது. ஸோ இதை தாண்டி நீங்கள் எக்ஸஸாக ஒன்றும் படிக்க தேவையில்லை. பட் அங்கன்வாடி சத்துணவுத்துறைக்கு 10th pass fail, அங்கன்வாடிக்கு +2 10th ரெண்டுமே வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இதுதான் இந்த மாதிரி தான் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் அப்படின்றத பிரிச்சுக்கிறாங்க. பே ஸ்கேலும் இதில் வந்து ஒரு 1000 ரூபாய் சேஞ்சஸ் வரும். சத்துணவுத்துறைக்கும் அங்கன்வாடிக்கும் வந்து 1000 ரூபாய் சேஞ்சஸ் வரும். ஆனால் நீங்கள் அப்ளிகேஷன் போடும்போது பார்த்தீங்க அப்படின்னா ஒரே ஆஃபீஸில் தான், ஒரே இடத்துல தான் நீங்கள் வந்து அப்ளிகேஷன் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ மேக்ஸிமம் வந்து உங்களோட டிஸ்ட்ரிக்ட்லேயோ அல்லது வட்டார அலுவலகத்துலேயோ போயிட்டு அப்ளிகேஷன் வாங்கிட்டீங்க அப்படின்னாலும் ஆன்லைனில் அப்ளிகேஷன் கிடைக்கிது. பட் வேக்கன்சி டீட்டெயில்ஸ் எங்கே எங்கே எவ்வளோ வேக்கண்ட் இருக்குது அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் வந்து ஆன்லைனில் எந்த இடத்துலையுமே கொடுக்கல. உங்களோட டிஸ்ட்ரிக்ட் வெப்சைட்டில் போய் செக் பண்ணாலும் டிஸ்ட்ரிக்ட் வெப்சைட்லேயும் எங்கேயுமே கொடுக்கல. ஸோ உங்களுடைய வட்டார அலுவலகத்துலேயோ அல்லது மாவட்ட அலுவலகத்துலேயோ போயிட்டு நீங்கள் அந்த டீட்டெயில்ஸ் எங்கே எந்த இடத்துல எவ்வளோ பேருக்கு இருக்குது வேக்கண்ட்டு அப்படின்றத கேட்டிங்க அப்படின்னா அவங்க வந்து டீட்டெயில்டாக சொல்லுவாங்க. அப்படி சொல்லும்போது தான் நம்மளால் தெரிஞ்சுக்க முடியும். அதே போல் ஒரு ஒரு வட்டாரத்துக்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணுறீங்க, ஏன் என்னோடய வட்டத்துக்கு நான் அப்ளை பண்ணுறேன் அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் அப்ளை பண்ணும்போது மிக முக்கியமாக பார்க்க வேண்டியது ஒரு 2-3 விஷயங்களை ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக பார்க்கணும். அது என்ன என்ன அப்படின்றத நான் இப்போ சொல்லிடுறேன். நீங்கள் சத்துணவுக்கு அப்ளை பண்ணாலும் சரி, அங்கன்வாடிக்கு அப்ளை பண்ணாலும் சரி, ரெண்டுத்துக்குமே ஒரே இதுதான். என்ன அப்படின்னா, முதல்ல வந்து உங்களுடைய கிராமம், உங்களுடைய ஊர், ஸோ இதில் வந்து இருக்கா அப்படின்றத, வேக்கண்ட் இருக்கா அப்படின்றத செக் பண்ணணும். இது வந்து முதல் விஷயம். அடுத்து வந்து இரண்டாவதாக பார்த்தீங்க அப்படின்னா, அந்த வேக்கண்ட் இருக்கிற இப்போ உங்கள் கிராமத்தில் வேக்கண்ட் இருக்குது அப்படின்னா ஓகே, இதில் வந்து 3 கிலோமீட்டருக்குள்ளே இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து கிராமம், வார்டு, கிராமம், ஊராட்சி அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க அங்கன்வாடி. ஸோ சத்துணவை பொறுத்தளவுக்கு 3 கிலோமீட்டர். உங்களுக்கு ஒரு வேளை 3 கிலோமீட்டருக்குள்ளவோ உங்களோட வார்டுலேயோ கிராமத்துலேயோ உங்கள் இதில் வந்து இருக்குது, வில்லேஜில் இருக்குது அப்படின்னா அடுத்து நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டியது ஃபஸ்ட்டு இருக்கான்னு பார்க்கணும், முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம், இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் உங்களோட கம்யூனிட்டியில், அதாவது பிற்படுத்தப்பட்டோரா மிகவும் பிற்படுத்தப்பட்டோரா அப்படின்றத செக் பண்ணணும். யாருக்கு வந்து அந்த இடத்துல வேக்கன்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்க்கணும். ஏன்னா ஒரு சிலர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஒரு எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்க்கு கொடுத்துருப்பாங்க, வேக்கண்ட்டு ஒதுக்கியிருப்பாங்க. அது உங்களுடைய கிராமமாக இருக்கும், வேக்கண்ட் உங்கள் கிராமத்தில் இருக்கும். பட் அது என்ன பண்ணியிருப்பாங்க, எஸ்சி எஸ்டிக்கு ஒதுக்கியிருப்பாங்க, நீங்கள் பிசியாக இருப்பீங்க. இல்லை நீங்கள் வந்துட்டு எஸ்சி எஸ்டியாக இருப்பீங்க, அங்கே ஒதுக்கி இருக்கிறது வந்து பிசிக்கு ஒதுக்கியிருப்பாங்க. நீங்கள் என்ன பண்ணுவீங்க, அப்போதைக்கு போயிட்டு அங்கே செக் பண்ணிவிட்டு நமக்கு வந்து வேக்கண்ட், நம்ம ஊரில் வேக்கண்ட் இருக்குது அப்படின்னு எடுத்த உடனே போட்டிங்க அப்படின்னா அது வந்து அந்த வேலை உங்களுக்கு கிடைக்காது. ஸோ அதனால் வேக்கன்சி யாருக்கு இருக்குது அப்படின்றத கம்பல்சரி ஃபஸ்ட்டு பார்க்கணும். நீங்கள் பார்க்க வேண்டிய முதல் விஷயம் அதுதான். வேக்கண்ட் இருந்துச்சு அப்படின்னா அது வந்து நீங்கள் இப்போ பிசியாக இருக்கீங்க அப்படின்னா பிசிக்கு தான் வேக்கண்ட் ஒதுக்கியிருக்காங்களான்னு பார்க்கணும். இல்லை எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்டாக இருக்கீங்கன்னா அவங்களுக்கு தான் ஒதுக்கியிருக்காங்களா அப்படின்றதையும் அங்கே பார்க்கணும். ஒருவேளை எஸ்சிக்கு ஒதுக்கி நீங்கள் பிசி அப்ளை பண்ண முடியாது. இல்லை எஸ்சிக்கு எஸ்சிக்கு பிசிக்கு ஒதுக்கி எஸ்சி கேண்டிடேட்ஸும் அப்ளை பண்ண முடியாது. ஸோ இந்த மாதிரி தவறுகள் அப்படின்றது ஏற்பட்டுச்சு அப்படின்னா கண்டிப்பாக அதற்கு வந்து அவங்க ஏற்றுக்கவும் மாட்டாங்க. அதனால் அந்த மாதிரி அப்ளிகேஷன் தவறுதலாகவோ மாற்றி போடுற மாதிரியோ எதுவும் பண்ணிடாதீங்க. ஸோ அப்படி மாற்றி போட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக ஜாப் அப்படின்றது கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு. அதே போல் அப்ளிகேஷன் போடும்போது மேக்ஸிமம் நேரடியாக கொடுக்குறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். நானும் போயிட்டு விசாரிச்சும் பார்த்துட்டேன், நேரடியாகவும் கேட்டும் பார்த்தாச்சு. அவங்க சொன்னது என்ன அப்படின்னா, நீங்கள் அப்ளிகேஷனாக போஸ்ட் ஆஃபீஸில் போடுறீங்க அப்படின்னா போஸ்ட்டில் வரக்கூடிய காலதாமதமோ இல்லை வேறு ஏதாவது தவறுகள் நடந்துச்சு அப்படின்னா அதுக்கு நாங்கள் பொறுப்பு இல்லை அப்படின்ற தகவலை சொல்லிட்டாங்க. ஏன்னா எப்படியா இருந்தாலும் நம்ம வேக்கன்சி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஆஃபீஸ் டேரெக்டாக போய் தான் ஆகணும். வேக்கன்சி டீட்டெயில்ஸ் தெரியாமல் நம்மளால் அப்ளிகேஷனை ஃபில்லப் பண்ணவே முடியாது. ஏன்னா நீங்கள் வந்துட்டு அங்கே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உங்களோட கிராமத்தில் இப்போ ஒரு வேக்கண்ட் இருக்குன்னா அந்த என்ன கிராமன்றதை எழுதுங்க அப்படின்றது அங்கன்வாடியில் கொடுத்துருக்காங்க. இப்போ சத்துணவுத்துறையில் 3 கிலோமீட்டருக்குள்ளே இருக்குது அப்படின்னா அது எந்த ஸ்கூலு, நீங்கள் வந்து இப்போ ஸ்கூலில் தான் ஒர்க் பண்ண போகிறீங்க. மதிய உணவு திட்டங்கிறது ஸ்கூலில் தான். ஸோ அப்போ அந்த ஸ்கூலு எந்த ஸ்கூலோட பேரை எழுதுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. பேரை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம ஆஃபீஸ் போனால் தான் அதை தெரிஞ்சுக்க முடியும். அப்படி போகிறப்போ நீங்கள் வந்துட்டு இதை கண்டிப்பாக அப்ளிகேஷனையும் முழுசாக போடுற மாதிரி, அதாவது எல்லா காப்பீஸ் எல்லாமே ஒரு ஜெராக்ஸ் ஒரு செட்டு எடுத்துகிட்டு போயிட்டீங்க, ஒரு 2-3 செட்டாக கையில் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா 2 அப்ளிகேஷனும் ஒரே நாளில் போட்டு வந்துடலாம். இது அதாவது ஒரு வேலைக்கு போகிறவங்களோ இல்லை வேறு வெளியில் இருக்கவங்களோ இருந்தாலும் சரி, உங்களோட டிஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸ்க்கு போயிட்டு எல்லா டீட்டெயில்ஸும் கேட்டுட்டு அன்றைய தினமே அப்ளிகேஷன் எல்லாமே ஃபில்லப் பண்ணி அங்கேயே அப்ளிகேஷனை வாங்கி கொடுத்துட்டு வந்துட்டிங்கன்னா ஒரே நாளில் எல்லா வேலைகளும் அனைத்து வேலைகளும் முடியும். உங்களுக்கு வந்துட்டு வேகன்சி டீட்டெயில்ஸ் ஒரு நாள் போய் தெரிஞ்சுட்டு வரேன், அடுத்து வந்து அப்ளிகேஷன் போடுறதுக்கு ஒரு நாள் போகிறேன், அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் ஒரே நாளில் எல்லா வேலைகளும் முடித்து உடனடியாக சப்மிட் பண்ணுற மாதிரியான விஷயங்களை நீங்கள் பார்த்துங்க. மேக்ஸிமம் அந்த மாதிரி ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா கொஞ்சம் உங்களுக்கும் ஈஸியாக இருக்கும். ஓகேவா? அடுத்து வந்து மிக முக்கியமான தகவல்கள் 1, 2 ஒரு சிலர் வந்துட்டு இந்த விடோ கேட்டகரி, ஆதரவற்ற விதவை, கணவனால் கைவிடப்பட்டோர், இந்த மாதிரியான சர்டிஃபிகேட் வச்சுக்கிட்டு இதுக்கு வந்து எலிஜிபிள் இருக்கா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக இதற்கு வந்து அவங்க ப்ரியாரிட்டி அப்படின்றதும் கொடுப்பாங்க. மற்ற எல்லா ப்ரியாரிட்டியுமே நமக்கு இருக்குது. ஸோ நீங்கள் அப்ளை பண்ணுங்கள் ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் அதில் எதில் வருது அப்படின்றத பார்த்துக்கலாம். அடுத்து வந்து ரொம்ப முக்கியமான தகவல் என்னென்னா, இது அங்கன்வாடி, சத்துணவு இரண்டுமே பெண்கள் மட்டும் அப்ளை பண்ணக்கூடிய ஒரு வேலை. ஏன்னா கமெண்ட்லேயே கேட்டீங்க, ஆண்கள் இதுக்கு எலிஜிபிள் இருக்கா இல்லையா அப்படின்றது. ஸோ நான் என்ன சொல்கிறேன்னா, முக்கியமான தகவல், இது வெறும் பெண்கள் மட்டும்தான் அப்ளை பண்ணணும். பெண்கள் அதில் மட்டும்தான், அதுவும் 20 வயசு 25 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க தான் அப்ளைவும் பண்ண முடியும். அதில் ஏஜ் லிமிட் சத்துணவுலையும் கொடுத்துருக்காங்க, என்னென்ன ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு ஏஜ் லிமிட் அப்படின்றதும் கொடுத்துருக்காங்க.
ஆண்களுக்கு இதுக்கு வந்து எலிஜிபிளே கிடையாது. அதே போல் பெண்களாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு 100% வேலைக்கு போகிறதுக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. ஏன்னா இப்போ சத்துணவு பொறுத்தளவுக்கு கரூர் டிஸ்ட்ரிக்ட்லேயே ஒரு 206 காலி பணியிடம் வந்துருச்சு. அங்கன்வாடி பார்த்தீங்கன்னா ஒரு 32 வந்துருச்சு. ஆல்மோஸ்ட் ரெண்டையும் கூட்டினீங்கன்னா 240 போஸ்டிங் அப்படின்றது இதிலேயே கொடுத்துட்டாங்க. ஒரு டிஸ்ட்ரிக்ட்லேருந்து ஒரு 240, இதே மாதிரியே எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேருந்து 200 200 அங்கன்வாடியே மொத்தமாக தமிழகம் முழுவதும் 7000 பேர் எடுக்கிறாங்க. சத்துணவு தமிழகம் முழுவதும் எவ்வளோ பேர்னு இன்னும் சரியாக நியூஸ் சொல்லலை, நியூஸ் வரலை. ஸோ அப்படி இருக்கும்போது இதில் ஒரு 7000, இதில் ஒரு 7000 வந்துச்சுனாலும் ஒரு 15,000 காலி பணியிடங்கள் அந்த ரேஞ்சில் வந்து ஃபுல்லப் பண்ண போகிறாங்க. இதில் 15,000 காலி பணியிடங்கள் அப்படின்னு சொல்கிறத விடவும் இதில் ஒரு மிகப்பெரிய பெனிஃபிட் என்னென்னா 15,000 பெண்கள் வேலைக்கு போக போகிறாங்க. அதுதான் இதில் ஒரு பார்க்க வேண்டிய ஒரு ஹைலைட்டே. ஏன்னா இப்போ ஒரு ஆண்களும் பெண்களும் கலந்து வேலைக்கு போகிறது அப்படின்றது ஒன்று இருக்குது, வெறும் பெண்கள் மட்டும் வேலைக்கு போகிறது அப்படின்றது ஒன்று இருக்குது. ஸோ 15,000 தமிழக பெண்களுக்கு வேலை தரப்போகிறாங்க அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அதனால் முடிஞ்ச வரைக்கும் நல்லா எஃபர்ட் போட்டு கொஞ்சம் நம்ம கொடுக்குற மெட்டீரியலை லைட்டாக படிச்சிங்கன்னா கூட இதில் வந்து அந்த 15,000த்தில் நீங்கள் ஒரு ஆளாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால தான் சொல்கிறோம். அப்ராக்சிமேட்டாக சொன்னேன், என்ன கன்ஃபார்மாக சத்துணவில் எத்தனை வேக்கண்ட் அப்படின்றது சொல்லல. அதில் ஒரு 7300 அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க அங்கன்வாடியில். ஸோ அதனால் ஆல்மோஸ்ட் 15,000 16,000 நெருங்கிரும் வேக்கன்சி அப்படிங்கிறப்போ. இன்னும் இன்க்ரீஸ் வேறு பண்ணாலும் பண்ணலாம், அதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால தான் சொல்கிறோம், கொஞ்சம் லைட்டாக எஃபர்ட் போட்டிங்க அப்படின்னா 15,000 பெண்கள் அடுத்த 2 மாதங்களில் வேலையில் இருப்பீங்க, கவர்மெண்ட் வேலையில் அப்படின்றதில் எந்த டவுட்டும் இல்லை. அதனால தான் எஃபர்ட் அப்படின்றது கொஞ்சம் அதிகமாக கொடுங்க மற்ற வேலைகளுக்கு கொடுக்குறத விடவும். ஸோ பெண்கள் மட்டும்தான் அப்படிங்கிறப்போ ஈஸியாக வேலைக்கு போகலாம். இதில் வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.